ஹாய், என் பெயர் என் மதுமிதா. நான் அரசு பள்ளியில் படிக்கிறேன். நான் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். டெய்லி எங்களுக்கு வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக ஒரு புக்கு தருவாங்க. அதுலேருந்து எனக்கு பிடிச்ச புக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ நான் படிக்க போகிற புக்கு வந்துட்டு மழை வருது, மேகம் கருக்குது, மின்னல் டம் டம் டமார், மின்னல் பளிச் பளிச் பளிச், குட்டி குட்டி துளிகள் பூமி நனைந்தது. கொஞ்சம் நேரமானது, பெரிய பெரிய துளிகளானது. சட சட என்று பெரிய மழை, நீர் ஆறு போல் ஓடியது, குளம் நிறைந்தது, தவளைகள் குரோக் குரோக் என்றது, பறவைகள் கீச் கீச் என்றது, செடி கொடி மரம் குளிர்ந்தன. குயிலி வெளியே வந்தாள். வீட்டை சுற்றி பார்த்தால் வீட்டை சுற்றி தண்ணீர். வீட்டுக்குள் ஓடினாள், காகிதம் எடுத்தாள், படகு செய்தாள், செடி பூக்கள் பறித்தாள், படகில் நிரப்பினாள், மிதக்க விட்டாள். ஐ, என் படகு நகருது என்று கத்தினாள் குயிலி. பூப்படகு மிதந்து போனது. துள்ளி குதித்தாள் குயிலி. முடிஞ்சது.